அடடடடடா, அழகு அழகு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எல்பி கிட்ட நீங்கள் சாரியில் ஒரு பிக் போட்டு அப்டேட் கொடுங்க அப்படின்னு கேட்டால் கேட்டதுக்கு மேலே அப்டேட்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ கிரெடிட்ஸ் எல்லாம் பார்த்துக்குங்க. ஸோ இந்த இடத்துல மேக்கப் ரொம்ப முக்கியமான பர்சன், அதையும் பார்த்துங்க. எனிவேஸ், ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த ஒட்டகத்தை கட்டிக்கோ ஃபேவரட் லிஸ்ட்டில் நிறைய பேருக்கு அந்த சாங் இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃப்ளையிங் கிஸ் ரெண்டு இருக்கும். ஒரு இதில் வந்து கண்ணடிப்பாங்க. ஒவ்வொன்றும் பயங்கர க்யூட்டாக இருந்துச்சு. அந்த மொமெண்ட் எல்லாமே க்யூட் இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து ஃப்ளாட் ஆகிற மாதிரியான அழகான விஷயம். உண்மையாமே சொல்லணுன்னா அந்த ஹேண்ட்பேக் எடுத்து பின்னாடி போட்டுட்டு வராங்களா, அந்த இடத்துல பர்ஃபெக்ட்டு. இந்த சாரீ என்ன சொல்கிறதுனா ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மாடல் மாடல்லாம் இருப்பாங்களே அவங்க மாதிரியான ஒரு லுக்கு. பட் இருந்தாலும் ஒரு ராயல் லுக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு அவங்களுடைய இந்த ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது. ரொம்ப கேஷுவலாக ஒரு இடத்துல வாக் போனாங்க. என்னங்க எல்பி வாக் போகிறாங்க, நம்ம காவேரி யாருமே தெ அடையாளம் தெரியலையோ. ஏன்னா இந்த மாதிரிலாம் ஷூட் எப்படி அவங்க ஃப்ரீயாக எடுக்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, அதான் நான் நினச்சிட்டு இருப்பேன் ஒரு ஒரு அப்டேட்டையும். எனிவேஸ், அதெல்லாம் கடந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஷூட் எடுத்துக்கிறோம்ப்பா, தொந்தரவு பண்ணாதீங்க அப்படிங்கிற அந்த பின்னாடி நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களும் இருக்கும். ஸோ இதனுடைய ஃபோட்டோ பிக் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இப்போ இந்த முறை ஃபஸ்ட்டு ரீல்ஸ் கிடச்சிருக்கு. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப க்யூட்டுங்க. ஸ்டேடியம்.